தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. மறுபடியும் உங்களை காணவும் ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்தி நாமும் உற்சாகம் அடைவதற்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். சில மாதங்களாக நாம் தெய்வீக ஞானத்தை பற்றி தியானித்து வருகிறோம். நாம் யாராக இருந்தாலும், திருமணமானவரோ திருமணமாகாதவரோ, வயதானவர்களோ இளைஞர்களோ, நாம் அனைவருக்கும் தெய்வீக ஞானம் தேவைப்படுகிறது. மறுபடியுமாய் நான் அந்த வசனத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். புத்தியுள்ள மனைவி தன் வீட்டை கட்டுகிறாள். நீதிமொழிகள் பதினான்கு ஒன்று. நாம் தியானித்த மற்றொரு வேத வசனம் நீதிமொழிகள் ஒன்பது ஒன்று. ஞானம் தன் வீட்டை கட்டி தன் ஏழு தூண்களையும் சித்திரம் தீர்த்து என்று வாசிக்கிறோம். ஒரு தேவபக்தியுள்ள ஸ்திரீ இப்படிப்பட்ட தூண்களால் தன் வீட்டை பலமுள்ளதாய் மாற்றுகிறாள். ஒரு நிச்சயமற்ற நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜனங்கள் விழுந்து போகிறார்கள், ஜனங்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். நிரந்தரமற்ற உலகமாய் இது இருக்கிறது. இந்த உலகமே ஆடிக்கொண்டிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் நம் வாழ்க்கையையும் நம் வீட்டையும் பலமுள்ள தூண்களை கொண்டு பலப்படுத்தி கொள்ள வேண்டியுள்ளது. நான் திருமணம் ஆனவரோ தனியாய் இருப்பவரோ திருமணத்திற்காய் காத்து கொண்டிருப்பவரோ யாராய் இருந்தாலும் அனைவருக்கும் ஒரு தேவபக்தியுள்ள அஸ்திபாரமும் தேவபக்தியுள்ள குடும்பமும் அவசியமாயிருக்கிறது. நமக்கு தெரியும், நீதிமொழிகள் ஒன்பது பத்தில் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமும் அஸ்திபாரமுமாய் இருக்கிறது. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனமும் தெய்வ வார்த்தைக்கு கொடுக்க வேண்டிய கனமும் இல்லாமல் நாம் ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. இவ்வாறாக தான் நம் வீட்டை கட்ட முடியும். இல்லாவிட்டால் நாம் இந்த உலகத்திலிருந்து வருகிற ஆலோசனைகளை கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். புத்தியுள்ள மனைவியாவதற்கு இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், பணம் சம்பாதிப்பதற்கு இந்த முறைகளை கையாளலாம், இப்படி செய்தால் சிக்கனமாக இருக்கலாம், நம் பேச்சு திறமையை இவ்வாறாக உயர்த்தி கொள்ளலாம், இது போன்ற அநேக ஆலோசனைகள் இந்த உலகத்திலிருந்து வரும். ஆனால் நமக்கு தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்தால், நம் உள்ளத்தில் தேவ வார்த்தையை கனப்படுத்தி இருந்தாலும், நாம் தேவனை பார்த்து, தேவனே, நீரே என் வாழ்க்கையின் ஆண்டவராய் இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்ற ஞானத்தை எனக்கு தாரும். நீங்கள் இல்லாமல் இந்த உலகத்திலே நான் வாழ முடியாது. இந்த அஸ்திபாரம் இருந்தால் நாம் தேவபக்தியுள்ள குடும்பத்தை கட்ட முடியும். மற்றொரு வசனத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். புதிய ஏற்பாட்டில் யாக்கோபு மூன்று பதினேழில் தெய்வீக ஞானத்தை பற்றி கூறுகிறது. பரத்திலிருந்து வருகிற ஞானத்தை பற்றி திரும்பவுமாய் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பரத்திலிருந்து வருகிற ஞானம் முதலாவது சுத்தமுள்ளதாயும் சமாதானமும் சாந்தமும் உள்ளதாயும் இணக்கமுள்ளதாயும் இரக்கத்தா இரக்கமுள்ளதாயும் நற்கனிகளால் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் என்று பார்த்தோம். இவையெல்லாம் நம் வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கிறது என்று ஒருபோதும் நாம் சொல்ல முடியாது. நான் சமாதானம் நிறைந்தவளாய் சுத்தமானவளாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று ஒருபோதும் நாம் சொல்ல முடியாது. இவையெல்லாம் நம் வாழ்க்கைக்கு அனுதினமும் அவசியம் தேவைப்படுகிறது.
மற்றொரு தூணை பற்றி நாம் தியானிப்போம். யாக்கோபு மூன்று பதினேழில் பரத்திலிருந்து வருகிற ஞானம் மாயமற்றதா இருக்கும் அல்லது கபடமற்றதா இருக்கும் என்றும் சொல்லலாம். நான் இதை பற்றி சிந்திக்கும் பொழுது, ஆண்டவரே, நான் இந்த மாய்மாலத்தை பற்றி வேத பாடம் எடுக்க விரும்பவில்லை என்று சொன்னேன். Jesus மாய்மாலத்தை பற்றி அதிகமாய் பேசியிருக்கிறார். நான் அதை பற்றியெல்லாம் பேச விரும்பவில்லை. ஆனால் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சம் என் இருதயத்தின் எல்லா மூலை முடுக்குகளுக்குள் வந்து இந்த மாய்மாலம் என்னிடத்தில் இருக்கிறதா என்பதை கண்டறியட்டும். மற்றவர்களிடத்தில் இந்த மாய்மாலம் இருக்கிறதா என்பதை நான் காண விரும்பவில்லை. என்னிடத்தில் இருக்கிறதா என்பதை நீர் எனக்கு காட்டும்படியாய் விரும்புகிறேன். என் இருதயத்திலிருந்து பேச விரும்புகிறேன். தேவனுடைய வார்த்தையில் உள்ள அறிவினால் நான் பேச விரும்பவில்லை. நான் தேவனுடைய வார்த்தையை படிக்கும் போதும் கூட்டத்தில் பேசுவதற்கு ஆயத்தப்படுத்தும் பொழுதும் என்னுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்துக் கொள்வேன். ஆண்டவரே, நான் போதிக்கிறவளாய் இருந்துவிடக்கூடாது. ஆண்டவரே, நான் ஆகாதவளாய் போகாதபடி நான் போதிக்கிறவளாய் இருந்துவிடக்கூடாது. இந்த மாய்மாலத்தை பற்றி இயேசு கிறிஸ்து மிகவும் வலிமையாய் பேசிய ஒன்றாகும். மத்தேயு இருபத்தி மூணு முழு அதிகாரமும் இதை பற்றி தான் பேசியிருக்கிறார். மாய்மாலத்திற்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று திரும்ப திரும்ப பேசியிருக்கிறார். நாம் பிள்ளைகளிடத்தில் நான் சொல்வதை கவனி, அங்கே விஷம் உள்ளது, அந்த பக்கத்தில் போகாதே, அதை தொட்டுவிடாதே என்று நாம் பிள்ளைகளிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் சொல்வது போல் ஆண்டவரும் நம்மிடத்தில் மாய்மாலத்திற்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லுகிறார். ஒரு சிறு துளி அளவு மாய்மாலம் கூட நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. இதைதான் நான் ஆண்டவரிடத்தில் மிகுந்த கண்ணீரோடு கேட்கிறேன். மாய்மாலத்திலிருந்து முற்றிலும் விழு விடுதலையாக்கும்படி தேவனிடத்தில் கேட்கிறேன். மாய்மாலம் என்பது ஒரு வெங்காயத்தைப் போல இருக்கிறது. அது பல அடுக்குகளை கொண்டது. நாம் இதிலிருந்து விடுதலையாகிவிட்டோம் என்று நினைப்போம். திடீரென்று நம் பேச்சில் அது வெளிப்படும். நாம் பேசும்போது மற்றவரை கவரும்படியாகவோ மற்றவர்களை முகஸ்துதி செய்து பேசியோ அல்லது நமக்கு நாமே கனத்தையோ பாராட்டுதலையோ புகழையோ விரும்பினால் இதுவும் மாய்மாலம்தான். அல்லது மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஆடை அணிவது, பேசுவது, எதையாவது செய்வதும் மாய்மாலம்தான். இதுபோலதான் மாய்மாலம் என்பது அடுக்கு அடுக்காக உள்ளது. நாம் சபையில் இருப்பதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் சபையில் இருப்பதால் தொடர்ந்து வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நம் தேவனுடைய சபையில் இருந்து வார்த்தையை கேட்பது நமக்கு எவ்வளவு விலையேற பெற்றதா இருக்கிறது. நாம் அநேக முறை கேட்டிருந்தாலும் திரும்பவுமாய் கேட்டு நம்மை நாமே நியாயந்தீர்த்து கொள்ள வேண்டியுள்ளது. தேவனுடைய வார்த்தை வெளிச்சமாய் நம் இருதயத்திற்குள் வருவதற்கு நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும். நம்மை நியாயந்தீர்த்து நம்மை கழுவி சுத்திகரிக்கும்படியாய் தேவனிடத்தில் கேட்க வேண்டும். நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நாம் நம்மை நியாயந்தீர்த்து கொண்டே இருக்க வேண்டும். முக்கியமாக மாய்மாலம் என்ற பகுதியில்.
பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த கட்டளைகளை நான் வாசிக்கும் பொழுது, அவர்கள் எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுது பஸ்கா நாளில் எந்த ஒரு வீட்டிலும் புளிப்புள்ள அப்பம் இருக்கக்கூடாது. அன்றாய் எல்லாம் தீர்த்து விட வேண்டும். ஒரு சிறு அப்பம் முதலாய் வீட்டில் இருக்கக்கூடாது. மீதியானது தூக்கி எறியப்பட வேண்டும். வீட்டில் தேடி தேடி பார்த்து அதை வெளியே எறிந்து விட வேண்டும். நான் இவ்வாறாக சிந்தித்தேன். ஒருவேளை ஒரு ஸ்திரீ இந்த பஸ்கா முடிந்தவுடன் நாம் பிரயாணப்பட வேண்டும், கொஞ்சம் அப்பத்தை எடுத்து எப்படியாவது மறைத்து கொண்டு போனால் பிறகு தேவைப்படலாம் என்று எண்ணியிருந்தால் இப்படிப்பட்ட சோதனை தான் ஸ்திரீகளாகிய நமக்கு இருக்கும். ஒரு காரியத்தை செய்யக்கூடாது என்ற நியாயப்பிரமாணம் சொல்லியிருக்கும் பொழுது நமக்கு ஞானம் இருக்கு என்று நினைத்து அதில் கொஞ்சத்தை எடுத்து மறைத்து வைத்துவிட்டு மற்றவர்கள் ஞானமாய் எடுத்து வைத்திருக்கிறாய் என்று நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக மறைத்து வைக்கிறோம் என வைத்துக் கொள்வோம். மற்றவர்களும் நம்மை புகழ்ந்து, ஓ, நீ எடுத்து வைத்திருக்கிறாயா, எங்களுக்கும் அதில் கொஞ்சம் கொடு என்று கேட்டால் நாம் சந்தோஷப்படுவோம். ஒருவேளை எந்த ஒரு ஸ்திரீயாவது இப்படி செய்திருந்தால் அந்த தேசம் முழுவதற்கும் எப்படிப்பட்டதான தண்டனை கிடைத்திருக்கும். இது நமக்கு ஒரு எச்சரிப்பாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு இந்த மாய்மாலம் என்ற புளித்த மாவிலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று ஒரு எச்சரிப்பை கொடுக்கும் பொழுது அதை நாம் மிகுந்த சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நான் இதற்கு முழுமையாக கீழ்ப்படிய விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு துளி அளவு மாய்மாலம் கூட இருப்பதை நான் விரும்பவில்லை. எனக்கு உதவி செய்யும் என்று கேட்க வேண்டும். மருத்துவ ரீதியாக சொல்ல வேண்டுமானால் இந்த மாய்மாலம் என்பது ஒரு வியாதி. இந்த வியாதியை சரியான விதத்தில் கண்டறிந்து அதை குணப்படுத்த வேண்டும். ஆம், இது ஒரு மாய்மாலம், இதற்கு சிகிச்சை தேவைப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் சிலுவை எடுத்து நம்மை நாமே நியாயந்திருத்து நம் சுயத்திற்கு மரிக்க வேண்டும். இதுதான் இதற்கு சரியான சிகிச்சையாகும். ஆனால் இதை நாம் நம் சுய பலத்தால் செய்யவே முடியாது. நமக்கு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை தேவைப்படுகிறது. எனவே இதை தேவனாலும் பரிசுத்த ஆவியானவரின் பலத்தினாலும் தான் செய்ய முடியும். இதன் மூலம்தான் நாம் இந்த மாய்மாலத்திற்கு வாழ்நாள் முழுவதும் சிகிச்சை பெற முடியும். நமக்கு பரிசுத்த ஆவியானவரின் ஸ்கேனும் தெய்வ வார்த்தை என்ற ஸ்கேனும் நம் இருதயத்தில் ஊடுருவி பாய்ந்து வெளிச்சம் பிடித்து காட்ட வேண்டும். ஆண்டவர் மிகவும் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இங்கே பார், உன் வாழ்க்கையில் இந்த இடத்தில் மாய்மாலம் இருக்கிறது. இவ்வாறாக செய்தாய், இவ்வாறாக பேசினாய், இவ்வாறாக நடந்து கொண்டாய். எதுவாக இருந்தாலும், ஆம் ஆண்டவரே, நீர் காண்பித்தவற்றை ஏற்றுக்கொள்ளுகிறேன், அதற்கு கீழ்ப்படுகிறேன் என்று நம்மை நாமே தாழ்த்த வேண்டும். அவ்வாறாக செய்யும் பட்சத்தில் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர முடியும். Jesus நமக்கு தெய்வீக காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்கு மிகவும் எளிமையான காரியங்களை தான் பயன்படுத்தியிருக்கிறார். முக்கியமாக ஸ்திரீகளுக்கு அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
நம் சமையலறையில் உள்ள பொருள்களை கொண்டே தெய்வீக காரியங்களை நமக்கு கற்றுத்தருகிறார். உங்கள் வார்த்தையானது உப்பால் சாரமேறினதா இருக்க வேண்டும். உப்பானது மிகவும் முக்கியமானதொன்று. ஆகாரத்தில் உப்பு குறைவுபட்டால் இது ருசியாகவே இல்லை. உடனே சிறிது உப்பு சேர்த்தால் அது ருசியுள்ளதாய் மாறி எவ்வளவு ஒரு வித்தியாசத்தை கொடுக்கிறது. தேவன் இப்படிப்பட்ட உதாரணங்களை காட்டியதற்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஈஸ்ட் மற்றொரு உதாரணம். Jesus இதை விளக்கி இருக்கிறார். சகோதரிகளாகி நாம் இதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வோம். சிறிதளவு ஈஸ்ட் போதும். சிறிதளவு புளித்த மாவு பாத்திரத்தில் உள்ள எல்லா மாவையும் புளிக்க பண்ணும். அதுபோல நம்மிடத்தில் உள்ள சிறிதளவு மாய்மாலம் நாம் சுவாபம் முழுவதையும் கெடுத்துவிடும். தேவனுடைய வார்த்தை மிகுந்த சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, ஒரு சிறிதளவு மாய்மாலம் கூட என் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. ஏனென்றால் இது என் என்னை மாத்திரமல்ல, என் முழு குடும்பத்தையுமே அழித்துவிடும். இவ்வாறாக வைத்துக் கொள்வோம். நம் பிள்ளைகள் சபையில் உள்ள ஒருவரை பற்றியோ ஒருவரின் காரியத்தை பற்றியோ நம்மிடம் சொல்லும்போது நாம் நம்மை நியாயந்திருத்துக் கொள்ளாமல், பிள்ளைகளை திருத்தாமல் அவை எல்லாவற்றையும் நம் இருதயத்தில் வைத்து நமக்குள்ளே கசப்பு, புளித்த மாய்மாலம் எல்லாம் தொடங்கிவிட்டது. ஆனால் நாம் அவர்களை பார்க்கும்பொழுது சிரித்த முகத்தோடு, ஓ, எப்படி இருக்கீங்க என்று தேன் ஒழுக பேசிவிடுகிறோம். ஆனால் மாய்மாலம் அங்கேதான் இருக்கிறது. அது நம்மையும் நம் பிள்ளைகளையும் தீட்டுப்படுத்தி விடுகிறது. ஏன், சில சமயங்களில் நம் கணவரையும் கூட அது தீட்டுப்படுத்திவிடும். நாம் சொல் சொல்லுகிற ஏதோ ஒரு வார்த்தையை நம்பி அவர்களும் தீட்டுப்பட்டு போகிறார்கள். எனவேதான் இது மிக மிக ஆபத்தானது. ஒரு துளி அளவு மாய்மாலம் போதும். நாம் முற்றிலும் இதிலிருந்து விடுதலையாகவும் மிகவும் முக்கியமானது. இந்த ஈஸ்டை குறித்து மற்றொரு காரியம், மாவை பொங்க செய்வதற்கு சிறிதளவு ஈஸ்ட் போட்டாலே போதும். மாவுடன் சிறிதளவு ஈஸ்டை சேர்த்து கலக்கி வைத்து ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தால் அல்லது ரெண்டு அல்லது மூன்று மடங்கு அளவு பொங்கி எழும்பும். நாம் திரும்பவுமாய் அழுத்தி அழுத்தி அமுக்கி வைத்தாலும் அது மீண்டும் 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 பொங்கி எழும்பிக் கொண்டே இருக்கும். மாய்மாலமும் அது போலதான் பொங்கிக் கொண்டே இருக்கும். நான் மிகவும் முக்கியமான நபர், என் கருத்து தான் முக்கியமானது என்று நினைக்க தோணும். இது நம்மை பற்றியதான ஒரு தவறான கருத்தை நம்ப வைக்கிறது. இந்த மாய்மாலமும் மிகவும் ஆபத்தானது. நான் மட்டும்தான் சரி, மற்ற எல்லார் சொல்வதும் தவறு என்று நம்ப வைக்கிறது. இவ்வாறாக உப்ப செய்து நம்மை பெருமையடைய செய்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையையும் அதிகமாய் பாதிப்படை செய்கிறது. நாம் இந்த பொங்கிய மாவை அப்படியே விட்டுவிட்டால் என்ன நடக்கும்? அது கசந்து போய் கெட்டுவிடும். அதனால் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதுபோல நாம் இந்த மாய்மாலத்தை நியாயந்திருத்து கொள்ளாமல், சுத்தி குறித்து கொள்ளாமல் விட்டுவிட்டால் அது விஷமாக மாறிவிடும். நமக்கு தெரியும், பிரெட்டை சிறிது நாட்கள் வெளியே வைத்தால் அதில் ஒருவித பூஞ்சை தோன்றும். அதிலுள்ள விஷம் முழு பிரெட்டிலும் ஊடுருவி சென்றுவிடும். அது முழுவதையும் தூக்கிதான் எறியவிடும்.
ஒருவேளை கொஞ்சத்தை கொஞ்சம் நன்றாக இருக்கிறதை நாம் அதை சாப்பிடலாம் என்று நினைத்தால் கூட அதுவும் மிகவும் விஷமும் நிறைந்ததா இருக்கும் என்று மருத்துவர்களும் சொல்லியிருப்பார்கள். அதனால் முழுவதையும் நாம் தூக்கி எறிந்துவிடத்தான் வேண்டும். இதைதான் மாய்மாலத்திற்கும் செய்ய வேண்டும். பழைய ஏற்பாட்டில் பானையிலோ மற்ற எந்த பொருளிலோ தோஷம் பூஞ்சை காணப்பட்டால் அது முழுவதையும் தூக்கி எறிந்துவிட வேண்டும். அதை யாரும் வீட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை கட்டளையிட்டிருக்கிறார். அந்த அளவு மாய்மாலம் என்பது மிகவும் ஆபத்தானது. தேவன் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொல்லும்போது எந்த ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தையும் சொல்லி விளக்கவில்லை. அது ஒரு ஆரம்பமாக தான் இருந்தது. Jesus வந்த பிறகுதான் அதன் முக்கியத்துவத்தை விளக்கி போதித்தார். இந்த ஈஸ்ட் எவ்வளவு ஆபத்து நிறைந்தது என்று போதித்தார். பரிசேயர் சதுசேயர் என்பவர்களின் புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் என்றும் சொல்லியிருக்கிறார். சதுசேயரின் புளித்த மாவு தவறான உபதேசம். சதுசேயர் மரணத்திற்கு பிறகு உயிர்த்தெழுதல் இல்லை, மரணம்தான் வாழ்க்கையின் முடிவு என்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு சிறிய உபதேசமும் மிகவும் முக்கியமானது. ஆனால் சதுசேயரின் உபதேசமோ தவறான ஒன்றாகும். இந்த மாய்மாலத்தை சம்பந்தப்படுத்தியுள்ள சில வசனங்கள் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ரோமர் பன்னெண்டு ஒன்பதில் உங்கள் அன்பு மாயமற்றதா இருப்பதாக. உங்கள் அன்பு உண்மையுள்ளதா இருக்க வேண்டும். சில சமயங்களில் முகஸ்துதி செய்வதற்காக நல்ல வார்த்தைகளை மற்றவர்களிடத்தில் பேசுவோம். உன்னுடைய ஆடை எனக்கு பிடித்திருக்கிறது, உன்னிடத்தில் உள்ள இந்த காரியம் எனக்கு பிடித்திருக்கிறது போன்ற பல வார்த்தைகளை பேசுவோம். இவ்வாறு சொல்வது நல்லதுதான். அதை உண்மையான அன்போடு சொல்லுகிறோமா என்று நிச்சயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது கபடம் இல்லாமல் மாய்மாலம் இல்லாமல் இருக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஆறில் கொரிந்தியரே உங்கள் மேல் உள்ள என்னுடைய அன்பு உண்மையானதா இருக்கிறது என்று பவுல் கூறியிருக்கிறார். ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்னில் சொல்லியிருக்கிற வசனம் மிகவும் முக்கியமானது. எல்லா விதமான மாய்மாலத்தையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஆவிக்குரிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். உங்களுக்கு தெரியும், சிறிதளவு ஈஸ்ட் என்ற மாய்மாலம் இந்த ஆவிக்குரிய ஞானப்பாலில் விழும்போது, வேதவசனத்தில் விழும்போது முழுவதையும் கெடுத்துவிடும். நாம் வளருவதற்கு பதிலாக வியாதியுள்ளவர்களாக மாறிவிடுவோம். எனவேதான் எல்லா மாய்மாலத்தையும் ஒழித்துவிட வேண்டும் என்று Jesus சொல்லுகிறார். மத்தேயு பதிமூன்று முப்பத்தி மூன்றில் தேவனுடைய ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரை மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தால், ஆம், கொஞ்சம் புளித்த மாவு எல்லா மாவையும் புளிக்க வைக்கும். ஒன்று கொரிந்தியர் அஞ்சு ஆறிலிருந்து எட்டு வரை. எல்லா பழைய புளித்த மாவையும் ஒழித்துவிட்டால் நீங்கள் புதிதானவர்களாய் மாற முடியும்.
Jesus கிறிஸ்துதான் நம் பஸ்கா. அவர் பலியிடப்பட்டார். நாம் துர்க்குணம், கபடம் போன்ற பழைய புளித்த அப்பத்தோடு அல்ல, உண்மையும் சத்தியமுமாகிய புளிப்பில்லாத அப்பத்தோடு பஸ்காவை ஆசரிக்க வேண்டும். இவ்வாறாக தான் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை கொண்டாட வேண்டும். பஸ்கா பண்டிகையின் கடைசி நாளில் கர்த்தருடைய பந்தியை Jesus புளிப்பில்லாத அப்பத்தோடு தான் ஆசரித்தார். அவர் அப்பத்தை எடுத்து, உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம், உங்களுக்காக சிந்தப்பட போகிற என்னுடைய இரத்தம். இவ்வாறாக தான் பஸ்கா பண்டிகை நிறைவேற வேண்டியிருந்தது. ஆனால் அங்கு உட்கார்ந்திருந்த சீஷர்களுக்கு பிறகுதான் அவர்களுக்கு புரிந்தது. யூதாசும் அங்கு அமர்ந்திருந்து பஸ்காவை ஆசரித்தான் என்று உங்களால் நம்ப முடிகிறதா? உடனே அவன் புறப்பட்டு போய் Jesus வை காட்டிக் கொடுத்தான். பஸ்காவை ஆசரித்ததால் என்ன பிரயோஜனம் யூதாசுக்கு? தேவகுமாரனையே காட்டிக் கொடுத்தானே, அது அவனுக்கு விஷமாக மாறிவிட்டது. எனவேதான் ஆண்டவர் நாம் உண்மையோடு கை கொள்ள வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். நாம் உண்மையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்து கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும். நாமும் சிறிதளவு மாய்மாலம் நம் உள்ளத்தில் வரும்படி அனுமதித்தால் யூதாசுக்கு நடந்தது போல்தான் இருக்கும். முதல் நூற்றாண்டில் ரோமர் ஆட்சி காலத்தில் சிற்பிகள் பளிங்கு கற்களை கொண்டு பெரிய சிலைகளை வடிவமைப்பார்கள். அதில் தவறுதலாக ஏதாவது உடைந்து குறைபாடு வந்துவிட்டால் அந்த இடத்தில் மெழுகினை கொண்டு மறைத்து விடுவார்கள். மூக்கு உடைந்து போனால் மெழுகினை கொண்டு நேர்த்தியாக அந்த இடத்தை அடைத்து உண்மையானது போன்று காட்டி விடுவார்கள். அந்த சிலைகளை வாங்கி கொண்டு போகிறவர்கள் சூரிய ஒளியில் வெளியே நிறுத்தி வைப்பார்கள். அந்த மெழுகு சூரிய வெப்பத்தில் உருகி போகும். அப்பொழுதுதான் அந்த சிலையின் உடைந்த பாகங்கள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இதில் உள்ள உண்மையான நிலை வெளியே தெரியும். இதுபோலதான் மாய்மாலமும் இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த மாய்மாலம் என்ற வார்த்தை எப்படி வந்தது என்றால், உண்மையில்லாத ஒன்றை உண்மை போல காண்பிப்பது. நாம் ஆவிக்குரியவர்களா இல்லாத போது ஆவிக்குரியவர்களைப் போல காண்பிப்பது. நாம் மாய்மாலமான தாழ்மையில் தாழ்மை என்ற மெழுகை கொண்டு மூடி மறைப்பது. ஆனால் சூரிய வெளிச்சம் போன்ற ஒரு பரீட்சை வரும்போது உண்மையான நிலைமை வெளியே தெரிந்துவிடும். சில சமயங்களில் நாம் மற்றவர்கள் பற்றி உண்மையில்லாதவற்றை புரிந்து கொள்ளும்படியாய் தவறான எண்ணத்தை கொடுத்து விடுகிறோம். நாம் ஒரு மாயையிலே இருந்து கொண்டு மாயையான தோற்றத்தை காண்பித்து விடுகிறோம். ஆனால் நாம் நம்மை குறித்த உண்மையை நாம் அறிந்து அதிலிருந்து விடுதலாக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த மாய்மாலம் எங்கும் நிறைந்திருக்கிற ஒன்று. இது நம்மை பாதித்துவிடும். எனவேதான் நாம் இதிலிருந்து முற்றிலும் விடுதலையாக வேண்டும் என்று அழுத்தமாக சொல்லுகிறேன். நாம் தேவனுடைய சமூகத்துக்கு முன்பாக வந்தால் இந்த மாய்மாலத்திலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைய முடியும். இதற்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் தேவனிடத்தில், ஆண்டவரே, எங்கும் நிறைந்திருக்கிற இந்த மாய்மாலம் என்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த பகுதியில் இருக்கிறது என்று காட்டும் என்று கண்ணீரோடு கேட்க வேண்டும்.
நாங்கள் மற்றவர்களுக்கு உபதேசிக்கிறீர்கள், நீங்களோ அதை கைக்கொள்வதில்லை. மற்றவர்கள் மீது அதிக பாரத்தை சுமத்துகிறீர்கள், தங்கள் சுண்டு விரலினால் கூட அதை தூக்குவதில்லை. மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நற்கிரியைகளை செய்கிறீர்கள். நீங்கள் வித்தியாசமான ஆடைகளை அணிந்து உங்களை ஆவிக்குரியவர்கள் என்று காட்டிக்கொள்ளும்படி மற்றவர்கள் முன்பதாக ஒரு மதவாதியாக காட்ட விரும்புகிறீர்கள். விருந்துகளில் முதன்மையான ஆசனங்களையும் கனத்தையும் தேடுகிறீர்கள். மற்றவர்கள் பார்வையில் பட வேண்டும் என்பதற்காக முதல் வரிசையில் உட்கார்வதற்கு எனக்கு தான் தகுதி இருக்கிறது என்று எண்ணுகிறீர்கள். பொது இடங்களில் வந்தனங்களையும் ரபி என்று அழைக்கப்படுவதையும் விரும்புகிறீர்கள். ரபி என்றோ பிதா என்றோ அழைக்கப்படாதீர்கள். சாதாரண சகோதரராயிருங்கள். பரிசேயரே, நீங்கள் பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறீர்கள். நீங்களும் அதில் பிரவேசிப்பதில்லை, பிரவேசிக்கப் போகிறவர்களையும் தடுக்கிறீர்கள். அவர்களை இரட்டிப்பின் நரகத்தின் மா பிள்ளைகளாக்குகிறீர்கள். நீங்கள் விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள். விதவையினிடத்தில் வந்து அவளுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல், நீ தசமபாகம் கொடுக்கவில்லை, இதை கொடுக்கவில்லை, அதை கொடுக்கவில்லை என்று அவளுடைய எல்லாவற்றையும் அவளுடைய வீட்டையும் பட்சிக்கிறீர்கள். சிறிய காரியத்தை கடைபிடித்து பெரிய காரியங்களை விட்டுவிடுகிறீர்கள். வெளியரங்கமாய் நீதியைப் போல் காட்டுகிறீர்கள், ஆனால் உள்ளமோ மாய்மாலத்தால் நிறைந்திருக்கிறது. மற்றவர்களிடத்திலிருந்து மகிமையையும் கனத்தையும் புகழ்ச்சியையும் பெற்றுக்கொள்வதற்காகவே வாழ்கிறீர்கள். பாத்திரத்தின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள், அதன் உள்ளேயே கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருக்கிறது. கொசுவை வடிகட்டி ஒட்டகத்தை விழுங்குகிறீர்கள். சிறு சிறு காரியத்தை செய்துவிட்டு பெரிய காரியங்களை விட்டுவிடுகிறீர்கள். மனுஷருக்கு முன்பாக நீதிமான்களாக காட்ட விரும்புகிறீர்கள், உள்ளத்திலோ மாயத்தினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறீர்கள். தீர்க்கதரிசிகளை துன்பப்படுத்தினீர்கள், அவர்கள் மரித்த பிறகு அவர்களுக்கு கல்லறைகளை கட்டுகிறீர்கள். நாங்கள் அப்பொழுது இருந்தோமானால் அவ்வாறு செய்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள் என்று Jesus மாயக்காரரை பற்றி சொல்லியிருக்கிறார். என் கணவர் எழுதிய பரிசேயரின் ஐம்பது அடையாளங்கள் என்ற சிறிய புத்தகத்தை முடிந்தால் வாங்கி வாசியுங்கள். அது படிப்பதற்கு மிகவும் எளிமையான புத்தகம். நான் பகிர்ந்து கொண்ட சில காரியங்கள் அந்த புத்தகத்திலும் உண்டு. பரிசேயர்கள் மற்றவர்களை சந்தேகத்துடன் பார்ப்பார்கள், மற்றவர்களை மோசமானவர்களாக கருதுவார்கள், தங்கள் பேச்சிலே கவனக்குறைவாக இருப்பார்கள். மதம் என்பதற்காக தங்கள் குடும்ப பொறுப்புகளை கவனியாதிருப்பார்கள். தகப்பனுக்கும் தாய்க்கும் கொடுக்க வேண்டியதை சபைக்கு கொடுத்துவிட்டு தங்கள் கடமை தீர்ந்ததென்று சொல்லுவார்கள். அவர்களிடத்தில் அறிவு பெருகியிருக்கும், ஆனால் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள். முடிந்தால் இந்த பரிசேயரின் ஐம்பது அடையாளங்கள் என்ற புத்தகத்தை வாங்கி வாசித்து பாருங்கள். அதை வாசித்து நம்மை நாமே நியாயந்தீர்த்து கொள்ள வேண்டுமே ஒழிய மற்றவர்களை பரிசேயர்கள் என்று தீர்க்கக்கூடாது.
நான் ஒரு கருத்து சித்திரம் ஒன்றை பார்த்தேன். ஒரு சிறு பையனும் முழு குடும்பமும் தேவாலயத்திற்கு சென்று முன் இருக்கையில் உள்ள பெஞ்சில் அமர்ந்தனர். அந்த பையன் அவன் அம்மாவிடம், அம்மா, இங்கு சபையில் மாய்மாலக்காரர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று கேட்டான். ஏனென்றால் பெற்றோர்கள் அவர்கள் வீட்டில் அவ்வாறு பேசியதை கேட்டிருக்கிறான். மிருகங்களும் சில உயிரினங்களும் தான் மாய்மாலக்காரர்கள் என்று அவன் எண்ணியிருக்கிறான். ஆனால் சபையில் சுற்றுமுற்றும் பார்த்து, அம்மா, மாய்மாலக்காரர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டான். அருகில் அமர்ந்திருந்தவர்கள் இவர்களை குடும்பத்தை ஒரு மாதிரியாக பார்த்தனர். நாம் பிள்ளைகளுக்கு மாய்மாலத்தை பற்றி என்ன சொல்லிக் கொடுத்திருக்கிறோம்? இது ஒரு நகைச்சுவையாக இருந்தாலும் இதில் உண்மை இருக்கிறது. நாம் மற்றவர்களிடத்தில் தான் மாய்மாலம் இருக்கிறது, மற்றவர்கள் தான் மாய்மாலக்காரர்கள் என்று எண்ணுகிறோம். ஆனால் நம்மிடத்தில் உள்ள மாய்மாலத்தை நாம் பார்ப்பதே இல்லை. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இந்த மாய்மாலத்தை பலமாய் எச்சரிக்கிறது. நீரும் மிகவும் கண்டிப்பாய் பேசியிருக்கிறீர். காது உள்ளவர்கள் கேட்க கடவன். காது உள்ளவர்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இந்த இருதயத்தை ஆராய்ந்து பாரும். என் இருதயத்தின் மூலை முடுக்குகளிலெல்லாம் ஆராய்ந்து பாரும். நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் வயதாகும் பொழுது என்னிடத்தில் எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்ற நம்முடைய உண்மை நிலையை அறியாமல் மற்றவர்களிடத்தில் உள்ள மாய்மாலத்தை தான் பார்க்க விரும்புகிறோம். ஏன் இவள் இவ்வாறு ஆடை அணிந்திருக்கிறாள்? ஏன் இவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு இவ்வாறு கற்றுக் கொடுக்கிறார்கள்? ஏன் இவள் இப்படி செய்கிறாள்? ஏன் அவள் அப்படி செய்கிறாள்? இவ்வாறு நம்முடைய மாய்மாலத்தை பார்க்காமல் மற்றவர்கள் மாய்மாலத்தை தான் பார்க்கிறோம். நான் இந்த செய்தியை ஆயத்தப்படுத்தும் பொழுது, ஆண்டவரே, நான் தேவையில் உள்ள ஒரு நபர், நான் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன், நான் தவறிவிடாதபடி எனக்கு உதவி செய்யும். என்னை மாய்மாலத்திலிருந்து முற்றிலும் விடுதலையாக்கி உமக்கு பிரியமாய் வாழ உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் என்னை நானே நியாயந்தீர்த்து கொள்ள விரும்புகிறேன். என்னை சுத்திகரித்து கொள்ள ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியின் வல்லமை எனக்கு தேவைப்படுகிறது. ஒரு பாடல் ஞாபகத்திற்கு வருகிறது. ஆராய்ந்து பாரும் தேவனே என்ற பாடலை நாம் சபையில் பாடியிருக்கிறோம். அதில் சில வரிகளை வாசிக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, என் செயல்கள் சரியானவையா என நீர் ஆராய்ந்து பாரும். என் வாழ்க்கை உமது கண்களுக்கு எப்படி தெரிகிறதோ அதே போல எனக்கும் தெளிவாக காண்பியும். என் வழிகள் நேர்மையானதானா என தெரியப்படுத்தும். என் உணர்வுகள், இதயத்தின் ஆழம், மறைந்துள்ள எண்ணங்கள் இவை அனைத்தையும் நீர் மட்டும்தான் அறிய முடியும். அவற்றை எனக்கு தெளிவாய் காட்டும். இருள் என் உள்ளத்தில் இருக்கலாம். அங்கே பாவ ஆசைகள் ஆட்சி செய்யலாம். என் மனசாட்சியை உயிர்ப்பித்து பாவத்தின் அருவருப்பை உணரச் செய்யும்.
என் எண்ணங்கள், உந்துதல்கள், உள் ஊற்றுகள் இவை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பாரும். சில பகுதிகளில் அழுக்கானவைகள் ஆட்சி செய்யலாம். அவற்றையும் வெளிச்சத்தில் கொண்டு வாரும். உமது பரிசுத்த ஒளி என் உள்ளம் முழுவதும் வீசும் வரை, எனக்குள் ஒளிந்திருக்கும் அனைத்தும் வெளிப்படும் வரை எனது உள்ளம் பரிசுத்தமாகட்டும். அப்போது உமது கிருபையால் உம்முகத்தின் முன் பணிந்து நிற்பேன். அவ்வாறு பணிவதினால் அந்த அன்பை மெல்ல உணர்கிறேன். சொல்ல முடியாத அந்த அன்பு, தேவனின் அன்பு, கிறிஸ்துவில் மட்டுமே தெரிகிறது. சில வேளைகளில் நம்முடைய அன்பிலே கபடமும் மாய்மாலமும் இருக்கிறது. தேவனுக்கு பிரியமில்லாதது இருக்கிறது. தேவன் மாத்திரமே கபடமும் மாய்மாலமும் இல்லாத தெய்வீக அன்பை தர முடியும். மற்றவர்கள் கவனிக்கப்பட வேண்டும், மற்றவர்களை ஈர்க்க வேண்டும், மற்றவர்களால் பாராட்டப்பட வேண்டும், பிரபலமாய் இருக்க வேண்டும் என்ற விருப்பங்களிலிருந்து விடுதலையாகி தே விடுதலையாக தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நாம் தேவனுடைய ஸ்கேனுக்கு கீழ் வந்து நம்மை நாமே நியாயந்திருத்து, நாம் மன்னிப்பு கேட்டு, நம்மை சுத்திகரித்து தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபித்து முடிப்போம். பரலோக பிதாவே, நீர் தந்த இந்த விலையேற பெற்ற நேரத்திற்காய் நன்றி. ஆம் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை மிகவும் எச்சரிப்பாய் இருக்கிறது. இதை நாங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆண்டவரே, நீர் பார்க்கிற வண்ணம் கொஞ்சமாவது நாங்களும் பார்க்க விரும்புகிறோம். நீர் எங்களை பார்க்கிற விதமாகவே நாங்கள் எங்களை பார்க்க முடியவில்லை. நம்பிக்கையற்ற பாவிகளாய் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் உம்மிடத்தில் வரும்போது எங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கிறது. உடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நாங்கள் சுத்தமாக்கப்பட முடியும். ஆண்டவராகிய Jesus வே, நீர் எங்களுக்காக மரித்திருக்கிறீர். நீர் எங்களுடைய பஸ்கா ஆட்டுக்குட்டியாக மரித்ததினால் எங்கள் இருதயத்தில் உள்ள எல்லா பாவ அழுக்கையும் எடுத்து போடுகிறீர். கடந்த நாட்களில் வாழ்ந்ததை விட இனிமேல் உம்மை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ விரும்புகிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவியின் பலத்தினாலும் வல்லமையினாலும் நாளுக்கு நாள் எங்கள் வாழ்க்கை உமக்கு பிரியமாய் வளர வேண்டும். எங்களுடைய சுய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ அல்ல ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு பலன் வேண்டும். ஆண்டவரே, எங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும். உம்முடைய சபைக்காய் நன்றி, உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி. நாங்கள் முரட்டாட்டம் பண்ணாமல் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விரும்புகிறோம். உம்முடைய வார்த்தையை கனப்படுத்தி எங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்த விரும்புகிறோம். ஆண்டவரே, எங்களை மாற்றும். சபைக்கு நல்ல ஒரு சகோதரியாக, தாயாக, மனைவியாக இருக்க உதவி செய்யும். எங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். எங்களுக்காக வைத்திருக்கிற மேலான திட்டத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். Jesus வின் நாமத்தில் துதிகளையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன்.